PGTRB Geography பற்றி பார்க்க போகிறோம். ஸோ புவியியல் பற்றி பார்க்கும்போது இந்த உலகத்தை பொறுத்த மட்டும் இந்த பூமியை பொறுத்த மட்டும் டே டு டே லைஃப்பில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி நியூ சிலபஸ் வைஸ் எல்லா மேஜருக்குமே Tamil medium and English medium material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஜியாகிரபி சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுமே இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டீச்சருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிராந்திய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ சென்னை போன்ற பெருநகரங்கள் மக்களுடைய தேவைக்கேற்ப வந்து அதனுடைய வளர்ச்சியை வந்து கூட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதை பற்றி வந்து படிக்க போகிறோம். ஒரு யூனிட்ல என்ன டாபிக் இருக்கோ அதை நீங்கள் ப்ராப்பராக நல்லா படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு வந்து போயிடலாம். ஓகே, டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி நியூ சிலபஸ் வைஸ் எல்லா மேஜருக்குமே Tamil medium and English medium material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஜியாகிரபி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ புவியியல் பற்றி பார்க்கும்போது இந்த உலகத்தை பொறுத்த மட்டும் இந்த பூமியை பொறுத்த மட்டும் டே டு டே லைஃப்பில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஜியாகிரபி அப்படின்னு வந்தாலே புவியினுடைய வடிவமைப்பு, அன்றாட மாற்றங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிஆர்பி வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கொடுக்கல, இன்னும் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானருமே பப்ளிஷ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நிறைய மனக்குழப்பத்தோட படிக்காமல் இருப்பீங்க ஒரு சில டீச்சர்ஸ். ஆனால் நிறையா டீச்சர்ஸ் டிஆர்பி நடத்தக்கூடிய பல்வேறு தேர்வுகளுக்கு வந்து அட்வான்ஸாக படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை பாஸ் பண்ணி வேலைக்கு போகலாம். இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ பிஜிடிஆர்பி ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB Tamil medium and English medium ரெண்டுக்குமே new syllabus wise material plus test batch எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். ப்ரீவியஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து போஸ்டிங்கில் இருக்காங்க. ஸோ நியூ சிலபஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் ஃபோன் போட்டு கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சார் இதுக்கான மெட்டீரியல் வந்து இங்கே கிடைக்கி, நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல, ஆனால் English இல் வந்து அவைலபிளாக இருக்குது, தமிழில் வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. New syllabus wise Tamil medium and English medium ரெண்டுலேயுமே மெட்டீரியல் அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் தேடி பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால வந்து கிடைச்சிருக்காது. ஓகே, நம்ம நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண உடனே சக்ஸஸ் ஆயிடணும், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போதே எல்லாமே கிடைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணுவோம். அப்படி எதுவுமே கிடைக்காது. நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக டெய்லியுமே ரொட்டீனாக அந்த ஒர்க்கை பண்ணுறோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த வெற்றி வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ ஜியாகிரபி சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுமே இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டீச்சருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சிலபஸை நல்லா ரியலைஸ் பண்ணியிருந்தீங்க, நல்லா ரீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சேம் டைம் இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கால நிலைகள்லாம் என்ன, அதே மாதிரி கடலியல்னா என்ன, புவியியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மக்கள் தொகை புவியியல். ஸோ மக்கள் தொகை புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது குடியேற்ற புவியியல்னா என்ன, விவசாய புவியியல்னா என்ன, விவசாய ஆய்வுகள், அதே மாதிரி நகர்ப்புற புவியியல்னா என்ன, போக்குவரத்து புவியியல், கலாச்சார புவியியல், சமூக புவியியல், பொருளாதார புவியியல், அரசியல் புவியியல். இப்போ இதில் வந்து என்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு டைமில் மக்கள் தொகை வந்து பெருகாமல் இருந்துச்சு, அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து மக்கள் கிராமத்துலேருந்து வில்லேஜுக்கு போகிறாங்க, வில்லேஜ்லேருந்து கிராமத்துக்கு வராங்க. அப்படி ஒவ்வொரு சைடாக மாறும்போது வந்து மக்களுடைய தேவைக்கேற்ப எல்லாமே வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது யூனிட் 2ல் நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இதில் அரசியல் புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் புவியியலின் போக்குகள், அதே மாதிரி இந்தியாவின் எல்லைகள் மற்றும் இந்தியாவில் தேர்தல் சீர்திருத்தங்கள் எக்ஸெட்ரா. அப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்தியாவின் எல்லைகள், இப்போ நம்ம இந்தியா நாட்டை பொறுத்த மட்டும் பல்வேறு மாநிலங்கள் மற்ற நாடுகளோட இந்திய எல்லைகளை பகிர்ந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சார்க் அமைப்புனா என்ன, ஏசியன் அமைப்புனா என்ன, ஐரோப்பிய ஒன்றியம்னா என்ன, அதே மாதிரி இந்தியாவினுடைய வளங்கள், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒன்ஸ் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நல்லா இன்டெப்த்தாக படிக்கிங்க அப்படின்னா இது எல்லாமே ரொம்ப ஈஸி. ஓகே, அடுத்து யூனிட் 3யை பொறுத்த மட்டும் புவியியல் சிந்தனைகள். ஸோ இதில் வந்து கிரேக்கர்கள், ரோமானியர்கள், அதே மாதிரி அரேபியர்கள், ஜெர்மன், பிரெஞ்சு இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம கிளாஸஸ் டைமில் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு யூனிட் 4ஐ பொறுத்த மட்டும் பிராந்திய வளர்ச்சி மற்றும் திட்டமிடுதல். அதாவது இப்போ சென்னை சிட்டி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக்களுடைய தேவைக்கேற்ப அதனுடைய பயன்பாடு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எப்படிலாம் நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்னா மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த மாநிலத்துடைய சிஎம் வந்து இது பண்ணுவாங்க, கவனத்தில் எடுத்துக்கிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது பிராந்திய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ சென்னை போன்ற பெருநகரங்கள் மக்களுடைய தேவைக்கேற்ப வந்து அதனுடைய வளர்ச்சியை வந்து கூட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதை பற்றி வந்து படிக்க போகிறோம். அடுத்து யூனிட் 5ஐ பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் புவியியல். ஸோ சுற்றுச்சூழல் புவியியல் அப்படின்னா என்ன? இப்போ ஒரு டைமில் எந்த விதமான வளர்ச்சியுமே இல்லாமல் அப்படியே தான் இருந்துச்சு. மரங்கள், செடிகள், கொடிகள் இது எல்லாமே வந்து நம்ம வீட்டை சுற்றி இருந்துச்சு. ஆனால் இப்போ மரங்கள், செடிகள், கொடிகள் நம்ம வீட்டை சுற்றி இருக்கா அப்படின்னா கிடையாது. அப்போ இதனுடைய அந்த அட்மாஸ்பியர் என்ன அப்படிங்கிற மாதிரி இதை பற்றியுமே வந்து படிக்க போகிறது தான் யூனிட்டு 6, அதாவது யூனிட் 5. யூனிட் 6 பொறுத்த மட்டும் புவியியல் வளம். ஸோ புவியியல் வளம்னா என்ன? இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு டைமில் நம்ம வீட்டை சுற்றி மருத்துவ மூலிகை உள்ள தாவரங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நம்ம ஒரு டூர் போகிறோம் அப்படின்னா டூர் போகும்போது மூலிகை தாவரங்கள், மூலிகை செடிகள், கொடிகள் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்ப்போம். ஆனால் இப்போ ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபாரஸ்ட்டில் மூலிகை செடிகள், கொடிகள் இருக்குதே வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியதான் புவியியல் வளங்கள். அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் இந்தியாவின் புவியியல். ஸோ நம்ம இந்தியாவில் புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி புவியியல் வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, அதை பற்றி படிக்கக்கூடியது யூனிட் 7. யூனிட் 8 பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டின் புவியியல். ஸோ தமிழ்நாடு வந்து எப்படி இருக்குது, புவி அமைப்பு வந்து என்ன, வளங்கள் என்ன, வளர்ச்சி என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா A to Z எல்லாமே படிக்கக்கூடியதான் யூனிட்டு 8. யூனிட் 9 பொறுத்த மட்டும் வரைபடவியல். அதே வரைபடவியல், வரைபடவியல்னா என்ன? அதாவது ஒரு டைமில் நம்ம ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் வரக்கூடிய, அதாவது ஆப்போசிட்டில் வரக்கூடிய நபர்கள்கிட்ட வந்து கேட்டு கேட்டு போவோம், இல்லைனா ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்டு போவோம். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல வந்து அப்படி கிடையாது. கார்லேயோ பைக்லேயோ போகிறோம் அப்படின்னா எல்லார் கையிலுமே வந்து மொபைல் ஃபோன் இருக்குது. மொபைல் ஃபோனில் கூகுள் மேப் இருக்குது. அந்த கூகுள் மேப்பில் நம்ம போகக்கூடிய இடத்த பாயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது எங்கே ரீச் ஆகணுமோ அதை வந்து கரெக்டாக போய் விட்டுருது. ஒரு சில சமயத்தில் சொதப்பையும் விட்டுரும். அப்படி இருக்கும்போது இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வரைபடம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம், அதை பற்றி படிக்கக்கூடியதான் யூனிட் 9. யூனிட் 10 பொறுத்த மட்டும் புவியியல் தொழில்நுட்பங்கள். ஸோ புவியியல் தொழில்நுட்பம்னா என்ன? இப்போ ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் இல்லைன்னா ஒரு சிட்டியில் ஏதோ ஒரு வீட்டில் வந்து டெலிஃபோன் வந்து இருக்கும். அந்த டெலிஃபோனில் தான் வந்து வெளியூரில் இருக்கக்கூடிய நம்ம அம்மா அப்பா அண்ணன் தம்பி ஃபோன் பண்ணுவாங்க. நம்ம அங்கே போய் காத்திருந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து அப்படி கிடையாது. ஒரு வீட்டில் ஒரு ஃபோன் இல்லை, கிட்டத்தட்ட 4-5 மொபைல் இருக்குது, ஆளுக்கு ஒரு ஃபோன் இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாமே டெக்னாலஜி வளர்ச்சி தான். ஓகேவா? ஸோ அதை பற்றி படிக்கக்கூடியது யூனிட் 10. அப்போ ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் எல்லாமே கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜியாகிரபி டீச்சராக நீங்கள் அப்டேட் ஆனீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் எதுவுமே ப்ரிப்ரேஷன் பண்ண மாட்டேன், எதுவுமே ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணினீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் கஷ்டம்தான். ஓகே, அதே மாதிரி பிஜிடிஆர்பி ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் படிக்கிறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி படித்ததை நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஜியாகிரபி சிலபஸ் எடுங்க. தமிழ் மீடியமா English மீடியமா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம், எனக்கு வந்து தமிழ் English வந்து அரைங்குறையாக தான் தெரியும், பட் அவங்க எடுக்காங்க அதனால நான் வந்து English எடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு தமிழ் தெரியும்னா நீங்கள் தமிழ்லேயே படிங்க. தமிழில் படித்து பாஸ் பண்ணி நிறைய பேர் ஸ்கூலில் டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்லையுமே படித்து பாஸ் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து லாங்குவேஜ் வந்து முக்கியமானது கிடையாது, உங்களோட ஸ்கில் தான் வந்து முக்கியமானது. ஓகே, இப்போ எக்ஸாமில் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர். அப்படி இல்லை எனக்கு வந்து அரையும் குறையுமா தான் ரெண்டுமே தெரியுது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, அப்போ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியும்.
ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் படிக்க படிக்க எல்லாமே அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோட படிக்கும்போது ஈஸியாக பாஸ் பண்ணலாம். சும்மா கடமைக்கு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோட படிக்கிறதுக்கும் கடமைக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோட இந்த நியூ சிலபஸை கையில் பிரிண்ட் போட்டு வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சிலபஸை தாண்டி நீங்கள் எதுவுமே படிக்க வேண்டாம். சிலபஸில் ஒரு யூனிட்டில் ஒரு டாப்பிக்கில் என்னென்ன டாபிக் இருக்கோ, அதாவது ஒரு யூனிட்டில் என்ன டாபிக் இருக்கோ அதை நீங்கள் ப்ராப்பராக நல்லா படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு வந்து போயிடலாம். ஓகே, நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கு new syllabus wise material plus test batch எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மேஜரை மட்டும் நம்ம கவர் பண்ணல. Major, educational psychology, current affair GK, including Tamil தகுதி தேர்வு, இது நாளையுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுறது வந்து மெயின் எக்ஸாம், ரெண்டாவது எக்ஸாம் வந்து தமிழ் தகுதி தேர்வு. ஆனால் பேப்பர் வேல்ஷன் பண்ணும்போது உங்களோட தமிழ் தகுதி தேர்வு பேப்பர் தான் ஃபஸ்ட்டு வேல்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பேப்பரில் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்ஷனுக்கு எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பேப்பரில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்ஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஆணவத்தில் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. எல்லாம் தெரிஞ்சாலும் கூட ஒன்ஸ் நம்ம படித்ததை ரிவைஸ் பண்ணும்போது, ரிப்பீட்டடாக படிக்கும்போது, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் இன்னுமே ஸ்ட்ராங் ஆவீங்க. ஓகே, இங்கே எல்லாம் தெரிஞ்ச எல்லாருமே வந்து இருக்க முடியாது. அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் நல்லா படிக்கிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாம் எப்போ வேணால் கால்பர் பண்ணலாம். அப்படி வரும்போது எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், படிக்க மாட்டேன், எக்ஸாம் வந்த பிறகு தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா போட்டியாளர்கள் அதிகமாகிட்டே இருக்காங்க. நிறைய டீச்சர்ஸ் அட்வான்ஸாக நியூ சிலபஸ் வைஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா தப்பிச்சு வேலைக்கு போயிடலாம். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா இப்போ என்ன சுச்சுவேஷனோ அதே சுச்சுவேஷன் தான். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கு Tamil medium, English medium material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ஜியாகிரபி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎட், எம்எட் ஸ்டூடெண்ட் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.